எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
லங்கபே.
You gotta keep moving if you like with the drama, cause there's plenty of
உன் வாசம் தாக்கி.
அந்த இசையை பட்டி தொட்டி
ஆத்திச்சு இது யுஏ ஜாதி சூடி மல்லிப்பு கொண்ட வச்சு.
சிங்கள மொழியிலான ஏதாவது ஒரு பாடலை சிறிய அளவில் பாட வேண்டும் என்பது.
பெரிய அளவிலே பாடலாம் சார்.
ஆ, மிக்க நன்றி.
என்ற சாங் வந்து சிங்கள பாட்டுலேருந்து எடுத்து நான் வந்து பண்ணியிருக்கேன். ஆட்டோமேட்டிக்காக யூனிவர்ஸ் வந்து அதுக்கு தேவையான காரியங்கள்லாம் எனக்கு கொடுத்துட்டு இருக்கு. உங்கள் லவ் கொடுத்துருக்கு, அன்பு கொடுத்துருக்கு. முரட்டுத்தனமாக வந்து மியூசிக் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப ஆணித்தரமாக நம்பினேன். ஆக்சுவலாக அவங்கள்ட்ட இல்லாத ஒரு பெரிய மூட நம்பிக்கை, அதீத நம்பிக்கை என்கிட்ட இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த நம்பிக்கையை முழுசாக நம்பினன்றதுனால இன்னைக்கு உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன். நான் நானே வந்து நெக்ஸ்ட் ஃபிலிம்லேருந்து as as much as possible ஒரு அட்லீஸ்ட் டென் ஃபிஃப்டீன் பர்சன்டாவது நம்ம ஸ்ரீலங்காவில் ஷூட் பண்ணலாம்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் ஆக்சுவலாக. ஓகே, நீங்களாம் ஆக்ட் பண்ண தயாரா?